ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கம்ங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கமுங்க. இப்ப கடகராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? தனவாக்கு குடும்பஸ்தானத்துல kethu பகவானும், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல bhudhan பகவானும் sukkiran பகவானும் இருக்காங்கங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவானும் sevvai பகவானும் bhudhan மற்றும் sukkiran பகவானும் இருக்கிறாங்கங்க. அஷ்டமஸ்தானத்துல sani பகவானும் rahu பகவானும் இருக்கிறாங்கங்க. விரயஸ்தானத்துல guru பகவான் வக்கர வக்கர நிலையில இருக்கிறாருங்க. எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற போகும் இனியதொரு காலகட்டம் இப்போது பிறந்திருக்குதுங்க. இதுவரை உங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், வேதனைகள் மற்றும் சொல்ல முடியாத துயரங்கள் வந்து போயிருக்கலாமுங்க. ஆனா இனி வரக்கூடிய காலம் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகுதுங்க. விதி பயனால நீங்க இழந்த அத்தனை செல்வாக்கும் சொத்துக்களும் சந்தோஷத்தையும் மீண்டும் ஒருங்கே பெறப்போகும் அந்த அபூர்வமான தருணம் இப்பொழுது கைகூடி வந்திருக்குதுங்க. உங்க ராசிக்குரிய கிரகங்களோட சுழற்சியும் தசா புத்திகளும் உங்களுக்கு சாதகமா மாறியுள்ள இந்த வேளையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு உங்கள் வீடு தேடி வரும் குட் நியூஸ் என்ன, உங்க தொழில், குடும்பம் மற்றும் பொருளாதாரத்துல ஏற்பட போகும் அந்த அசுர வளர்ச்சி என்ன, இனி உங்க வாழ்வில நடந்தே தீரப்போகும் அந்த அதிசயம் எதை எதை பற்றியது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோல நம்ம மிக தெளிவாகவும் ஆழமாகவும் பார்க்க போறோமுங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கையே மாற்றப்போகும் ஒரு பதிவா அமையலாமுங்க. கடகராசி நேயர்களுக்கு வணக்கமுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்க வாழ்க்கையிலே மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தாங்க நீங்க. சொல்லப்போனா கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகளாக ஆண்டுகளாகவே நீங்க சந்தித்த சோதனைகளுக்கும் கண்ணீருக்கும் அவமானங்களுக்கும் அளவே இல்லைன்னு நாங்க சொல்ல வேணும். chandhiran ஐ ராசி அதிபதியா கொண்ட நீங்க இயல்பிலே தாய் உள்ளம் கொண்டவங்களா இருப்பீங்கங்க. மற்றவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்தா உங்க மனம் துடிக்குமுங்க. நல்லது கெட்டது எதுன்னு உங்களுக்கு முழுமையா தெரிந்திருந்தாலும் எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க நீங்கங்க. உங்களுக்கு சொந்தக்காரங்களோ அல்லது நெருங்கிய நண்பர்களோ யாரா இருந்தாலும் அவர்கள் செய்வது தவறுன்னா அதை முகத்துக்கு நேரா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்ல தயங்க மாட்டீங்க. உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு வேண்டியவர்கள் இருக்கிறார்களா என்பதற்காக அவர்களுக்கு ஆதரவா போய் பேச மாட்டீங்க. எங்க நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க உறுதியா நிப்பீங்க. இந்த தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் நீங்க கொடுக்கும் முக்கியத்துவமே பல நேரங்கள்ல உங்களுக்கு பெரிய கஷ்டங்களையும் மறைமுக எதிர்பார்ப்பு எதிர்ப்புகளையும் தேடி கொடுத்திருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்து கொள்வதில் நீங்க மிக ரொம்ப உறுதியானவங்க. எப்பேற்பட்ட கவலையா இருந்தாலும் அதை வெளியில காட்டாம புன்னகையோடு நீங்க வலம் வருவீங்க. இதனால உங்களை பார்ப்பவங்க அனைவரும் கடகராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, எப்போதும் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, இவர்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைப்பாங்கங்க. ஆனா ஒரு சில நேரங்கள்ல அன்றாட தேவைகளுக்கும் சாப்பாட்டிற்குமே நீங்க எந்த அளவுக்கு தட்டு தடுமாறி போராடி இருப்பீங்க என்பது உங்க மனசாட்சிக்கும் அந்த இறைவனுக்கு மட்டும்தாங்க தெரியும். உங்க கஷ்ட காலத்துல உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் இருக்காது. நீங்க உதவி செய்தவர்களே உங்களை விட்டு விலகி நிற்பாங்கங்க. ஆனா ஏதோ தட் தடுமாறி நீங்க மீண்டும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி எழுந்து நிற்கும்போது உங்களை குறை சொல்றதற்கும் உங்களை உங்களோட காலை பிடிச்சி இழுப்பதற்கும் ஒரு கூட்டமே உங்களை தேடி வருமுங்க. உங்க சொந்தக்காரங்களும் நண்பர்களும் அவங்களுக்கு ஒரு தேவை இருந்தா மட்டும்தான் உங்களை தேடி வந்து உறவாடுவாங்கங்க. அந்த தேவை முடிந்ததும் உங்களை கருவேப்பிலை போல தூக்கி எறிந்து விட்டு போயிடுவாங்கங்க. மீண்டும் அவர்கள் ஏதோ ஒரு சிக்கல் வரும்போது அவர்கள் உங்களுக்கு செய்த பழைய துரோகங்களை எல்லாம் ஒரு நொடியில மறந்துட்டு அவர்களுக்கு மீண்டும் உதவி செய்து மீண்டும் அவர்களிடமே ஏமாறக்கூடிய ஒரு கள்ளம் இல்லாத வெள்ளை உள்ளம் கொண்டவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக இல்லாவிட்டாலும் நம்மை சார்ந்தவங்களுக்காக ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும் என்கிற வைராகியத்தோடு தினம் தினம் ரத்த சிந்தி உழைப்பவங்க நீங்கங்க. கடந்த ஆண்டுகள்ல நீங்க எத்தனையோ நல்ல மாற்றங்கள் நடக்கும் என்று ஆவலோட எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஏமாற்றமும் புதிய மன உளைச்சல்கள் தாங்க மிஞ்சி இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குறிப்பா தைப்பொங்கலுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில ஒரு மகா யோக காலம் மலரப்போகுதுங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில நிகழப்போகும் அபூர்வமான நான்கு முக்கிய கிரகங்களோட சங்கமம் தாங்க. வரக்கூடிய காலத்துல சொகுசு வாழ்வு தரும் sukkiran ஓட மகர sukkiran மகர ராசிக்கு வராருங்க. அவரை தொடர்ந்து சூரிய பகவானும் பெரும் பலத்தை தரும் sevvai பகவானும் இறுதியாக அறிவுக்காரகன் சொல்லப்பட bhudhanும் மகரத்துல ஒன்றா இணைகிறாங்க. இந்த நான்கு கிரகங்களோட அணிவகுப்பு கடக ராசிக்கு ஒரு அசுர பலத்தை தரப்போகுதுங்க. கடக ராசியை பொறுத்தவரை ஏழாம் இடம் என்பது பாதகஸ்தானமாக இருந்தாலும் அங்கே நான்கு கிரகங்கள் சேர்வது உங்க வாழ்க்கையில இருந்த இருளை அகற்றி ஒரு புதிய பாதையை காட்டுதுங்க. குறிப்பா ஜனவரி மாதத்துல நடக்கும் சுக்கிர பெயர்ச்சி உங்க ஏழாம் இடத்துல இருந்து பொருளாதார சிக்கல்களை வேரோடு அறுக்குமுங்க. இதுவரை கையிருப்புல பணமே இல்லாம ஒரு புதிய வேலையை தொடங்க தயங்கிய உங்களுக்கு இனி வருமானம் பல வழிகள்ல வந்து சேருமுங்க. பணப்புழக்கம் சீராகுமுங்க. இதனுடன் ஜனவரி மாதம் முதல் உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம்ங்கிற மகா யோகம் கை கொடுக்குதுங்க. இந்த யோகம் எல்லா ராசிகளுக்கும் கிடைக்காதுங்க. குறிப்பிட்ட சில ராசிகள்ல கடக ராசியும் ஒன்றா இருக்கிறதால கடந்த காலங்கள்ல நீங்க இழந்த செல்வாக்கு, அந்தஸ்து, சொத்துக்கள் என அனைத்தும் வட்டியும் முதலுமா உங்க கைகளுக்கே மீண்டும் வந்து சேரப்போகுதுங்க.
இது நாள் வர உங்க முன்னேற்றத்திற்கு தடையாயிருந்த மறைமுக சதிகளும் கிரக கோளாறுகளும் இனி உங்களுக்கு சாதகமா மாறப்போகுதுங்க. குறிப்பா சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகர்வது உங்கள் மன பாரத்தை குறைச்சு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுக்குமுங்க. சனி பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்வதால பாக்கியங்கள் பெருகுமுங்க. தந்தையார் வழியில் இருந்த பிரச்சனைகள் நீ தீருமுங்க. guru பகவான் உங்க ராசியின் மூன்றாம் இடத்தை பார்ப்பதால உங்களுக்கு தைரியம் அதிகரிக்குமுங்க. இதன் காரணமா கடந்த காலங்கள்ல நீங்க தகுதிக்கு குறைவான வேலையில இருந்த நிலை மாறுமுங்க. பொங்கலுக்கு பிறகு நீங்கள் ஒரு உயரிய பதவியில அமரப்போவது உறுதிங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கோ அல்லது ஒரு பன்னாட்டு நிறுவனத்திற்கோ முயற்சி செய்தால் வெற்றி உங்க கதவை தட்டுமுங்க. பல ஆண்டுகளா இழுபறியா இருந்த சொத்து தகராறுகள் அல்லது நீதிமன்ற வழக்குகள் பிப்ரவரி மாதத்துக்குள்ள உங்களுக்கு சாதகமான தீர்ப்போடு முடிவுக்கு வருமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்தவரை ஒரு புதிய உத்தியோகம் பிறக்குமுங்க. உற்பத்தியில் இருந்த மந்த நிலை மாறி உங்களோட விற்பனை உலக அளவில் உயருமுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில இருப்பவர்களுக்கு இது பொன் விளையும் ஆண்டா அமையுமுங்க. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு தங்கள் கூட்டாளிகளிடமிருந்து கருத்து வேறுபாடுகள் மறைந்து தொழில்ல மேன்மை அடையுமுங்க. கடகராசி பெண்களுக்கு பொங்கலுக்கு பிறகு பொன் பொருள் சேர்க்கை அதிகமா இருக்குமுங்க. ஆபரணங்கள் வாங்கும் யோகம் கைகூடி வருமுங்க. குடும்பத்தில் இருந்த கசப்புகள் நீங்கி கணவன் மனைவிக்குள் இருந்த நீண்ட கால பிணக்குகள் மறைந்து அந்யோன்யம் பிறக்குமுங்க. ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளாதால ஏற்பட்ட விரிசல்கள் இனி மறையுமுங்க. நீண்ட நாட்களா திருமண தடையால வருந்தி வந்த கடகராசி நேயர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு ஆச்சரியப்படும் வகையில நல்ல வரன் அமையுமுங்க. அதுவும் நீங்க எதிர்பார்த்ததை விட வசதியான இடத்துல வரன் அமையுமுங்க. குறிப்பா மறுமணம் பற்றி யோசிப்பவர்களுக்கு கடந்த கால கசப்பான நினைவுகள் நீங்கி ஒரு இனிய வாழ்க்கை அமையுமுங்க. காதல் உறவுகளில் இருந்த சிக்கல்கள் நீங்கி பெற்றோர்களோட சம்மதத்தோட திருமணம் கை கூடுமுங்க. rahu kethu பெயர்ச்சியால உங்களை உங்களோட தேக ஆரோக்கியம் சீராகுமுங்க. பல நாட்களா உங்களை வாட்டி வதைத்த தீராத வியாதிகள் கூட பொங்கலுக்கு பிறகு படிப்படியா குணமடையுமுங்க. மன ரீதியான குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு பிறக்குமுங்க. முக்கியமா குழந்தை பாக்கியத்திற்காக பல ஆண்டுகால காத்திருக்கும் கடகராசி தம்பதிகளுக்கு இந்த கிரக மாற்றங்கள் ஒரு பெரும் மகிழ்ச்சியான செய்தியை தருமுங்க. உங்கள் சேமிப்பு என்பது இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து இந்த ஆண்டிற்குள்ள நீங்க வாங்கிய அனைத்து கடன்களையும் அடைத்துட்டு ஒரு நிம்மதியான பெருமீச்ச பெருமூச்சை விட போறீங்க. வீடு கட்ட வேண்டும் அல்லது நிலம் வாங்க வேண்டும் என்று கனவு கண்டவர்களுக்கு பொங்கலுக்கு பிறகு அதற்கான நிதி வசதிகள் தானாகவே கை கொடுமுங்க. ஜனவரி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய சக்தி வாய்ந்த நபர் உங்க வாழ்க்கையில நுழைய போகிறாருங்க. அந்த நபர் உங்களோட வருங்கால துணையாகவோ அல்லது ஒரு பெரிய முதலீட்டாளராகவோ உங்களுக்கு தோள் கொடுக்கும் ஒரு உற்ற நண்பராகவோ இருக்கலாமுங்க. அவர்களோட வருகை உங்கள் தலையெழுத்தவே மாற்றிடுமுங்க. நீங்க இழந்த அத்தனை மரியாதையும் மீண்டு நிலைநாட்டும் ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுதுங்க.
கவலைகளை மறந்து பொங்கலுக்கு பிறகு வரப்போகும் அந்த புதிய நபரை வரவேற்க நீங்க தயாராகுங்க. உங்க வாழ்வில இனி வெற்றிகள் மட்டுமே வந்து சேருங்க. மனக்கவலை குறையும் காலமா இது இருக்க போகுதுங்க. தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி suriyan உக்கு குருவின் சம சப்தம பார்வை உள்ளதுங்க. இது கடக ராசிக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய யோகமான காலமாகுமுங்க. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் நீடிக்குமுங்க. குலதெய்வ அருள் கிடைக்குமுங்க. தொழில் முயற்சிகள் நிறைவேறுமுங்க. வருமான தடை அகன்று நிலையான முன்னேற்றம் உண்டாகுமுங்க. தந்தையினோட ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையுமுங்க. பாக்கிய பலத்தால தாராளமான வரவு செலவும் பணப்புழக்கமும் உண்டாகுமுங்க. கை நிறைய பரம் பணம் புரள்வதால மனதுல நிறைவும் நிகழ்ச்சியும் உண்டாகுமுங்க. திருமண தடை விலகுமுங்க. நல்ல வாழ்க்கை துணை கிடைக்குமுங்க. மறுமணத்திற்கு வரன் கிடைக்குமுங்க. சிலர் பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்து வாங்குவீங்க. கூட்டு தொழில பலன் உண்டாகுமுங்க. திண்டாட்டம் மாறி கொண்டாட்டம் உலாவுமுங்க. ஒரு சிலருக்கு தந்தையின் தொழிலை எடுத்து நடத்த வேண்டிய சூழ்நிலை உண்டாகுமுங்க. வேலை மாற்றம் செய்வதை தவிர்ப்பது நல்லதுங்க. சிலருக்கு வேலை பளுவும் அலைச்சலும் அதிகரிக்குமுங்க. ஸ்ரீ லட்சுமி நரசிம்மரை வழிபட்டா நன்மைகள் அதிகரிக்குமுங்க. இந்த காலகட்டத்துல ராசிநாதன் chandhiran சஞ்சாரம் அனுகூலமாக இருப்பதால எதையும் சிறப்பா நீங்க செய்து முடிப்பீங்க. பணவரத்து அதிகரிக்குமுங்க. அடுத்தவர்களிடம் பொறுப்புகளை ஒப்படைக்காமல் நேரடியா செய்வது நன்மை தருமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பா அதிக உழைக்க வேண்டி இருக்குமுங்க. அதற்கேற்ற பலனும் கிடைக்கப் பெறுவீங்க. நிலுவையில் உள்ள பாக்கிகள் வசூலாகுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களோட நிர்வாக திறமை பளிச்சிடுமுங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அக்கம் பத்து அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் வரலாமுங்க. பெண்களுக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க. கலைத்துறையினருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமுங்க. இழுபறியா இருந்த காரியம் சாதகமா முடியுமுங்க. அரசியல் துறையினருக்கு எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. சுலபமா முடிந்துவிடும் நினைக்கிற காரியம் கூட கொஞ்சம் தாமதமாகலாமுங்க. மாணவர்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலனை தருமுங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெற்றிகரமான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலை சுமையாக இருக்குமுங்க. சில இடங்கள்ல சுவையா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா பதவி மாற்றம் வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாம நடக்குமுங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரிக்குமுங்க. தொழிலை மேம்படுத்த தகுந்த நேரமுங்க. குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் மறையுமுங்க. பிள்ளைகளால மன மகிழ்ச்சி உண்டாகுமுங்க. அலுவலகத்துல இருப்பவர்களுக்கு திருப்தியான சூழ்நிலை இருக்குமுங்க. வருமானம் புதிய வாய்ப்புகள் தள்ளி போகலாமுங்க. வியாபாரத்துறையில எதிர்பாராத லாபம் கிடைக்குமுங்க. சில திட்டங்களை செயல்படுத்தும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்குமுங்க. பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனை விலகுமுங்க. உறவினர்களோட ஆதரவு கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக பணத்தை சேமிக்க கவனம் செலுத்தலாங்க. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு வெற்றியும் வெகுமதியும் அடைவீங்கங்க. புதிய முதலீடுகள் நம்பிக்கையாக இறங்கலாமுங்க. chandhiran ஓட இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வருமுங்க. bhudhan ஆறுல இருப்பதால புத்திசாலித்தனமா எதிர்ப்புகளை சமாளித்து நீங்க வெற்றி பெறுவீங்க.
கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருக்கணுமுங்க. இணையதள தொழில ஈடுபட வேண்டாமுங்க. இந்த காலகட்டத்துல உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றுக்கும் உயர்வுக்காக உழைக்க வேண்டுமுங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணுமுங்க. மேலும் பெரியோர்களோட அன்பு கிடைக்குமுங்க. அடுத்தது உங்களுடைய நட்சத்திரக்காரங்களுக்கான பலன்கள் பார்க்கலாமுங்க. முதலாவதா இருப்பது punarpoosam நான்காம் பாதமுங்க. இந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மக்களோட ஆதரவை நீங்க பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல சரளமான நிலையில அமையுமுங்க. பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியுமுங்க. சிலருக்கு வாய்ப்புகள் வந்து குவிவதால பொருளாதார நிலையும் உயருமுங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லும் வாய்ப்பும் உண்டாகுமுங்க. ரெண்டாவதா இருப்பது பூச நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல எதிர்பாராத வீண் விரயங்கள், தேவையற்ற செலவுகள் உண்டாகுமுங்க. பண விஷயத்துல மட்டும் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை நீங்க தவிர்க்கணுமுங்க. குடும்பத்துல ஒற்றுமை குறையக்கூடிய சம்பவங்கள் நடைபெறுமுங்க. மன நிம்மதி குறையுமுங்க. எதிர்பாராத வீண் பிரச்சனைகளாலும் மனக்குழப்பம் உண்டாகுமுங்க. உடல் ஆரோக்கியத்துல மிகவும் கவனம் செலுத்த வேண்டி இருக்குமுங்க. குடும்பத்துல உள்ளவர்களால மருத்துவ செலவுகள் அதிகரிக்குமுங்க. மூன்றாவதா இருப்பது ayilyam நட்சத்திரக்காரங்கங்க. இந்த காலகட்டத்துல உற்றார் உறவினர்களிடையே வீண் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்து செல்ல நேரிடுமுங்க. எதிர்பார்க்கும் எதிர்பார்க்கும் உதவிகளும் தாமதப்படுமுங்க. திருமணம், சுபகாரிய முயற்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லதுங்க. முடிந்தவரை பேச்சுல நிதானத்தை நீங்க கடைபிடிக்கணுமுங்க. பிறர் விஷயங்கள்ல தலையீடு செய்யாதிருப்பது, குடும்ப விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதிருப்பது உங்களுக்கு உத்தமங்க. அடுத்தது பரிகாரம் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. துர்க்கை அம்மனை வணங்கி வழிபட எல்லா பிரச்சனைகளும் தீருமுங்க. தடைகள் நீங்குமுங்க. இறுதியா இந்த யோக காலங்கள்ல உங்க அதிர்ஷ்டத்தை இன்னும் பலப்படுத்தி கொள்ள ஒரு எளிய பரிகாரத்தையும் நீங்க கடைபிடிக்கலாமுங்க. கடகராசியோட அதிபதி அதிபதி chandhiran என்பதால மன அமைதிக்கும் தெளிவான முடிவுகளுக்கும் திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது அல்லது வில்வ இலைகளால அர்ச்சனை செய்வது உங்களுக்கு மகா நன்மைகளை தருமுங்க. மேலும் பௌர்ணமி நாட்கள்ல அம்பிகையை வழிபாடு செய்து இயலாதவர்களுக்கு அன்னதானம் அல்லது வெண்மையான பொருட்களை தானமாக வழங்குவது உங்களோட ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நீக்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முழு ராஜயோக பலன்களையும் உங்களுக்கு பெற்று தருமுங்க. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்வில சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று மென்மேலும் வளர வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்ங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.